கர்நாடகா மொழி உண்மையிலேயே தமிழ் மொழியிலிருந்து ஆனால் தோன்றிருக்கு அப்படின்ற கேள்வி தான் கொஞ்ச நாளாவே சோசியல் மீடியாக்களில் வலம் வந்து கொண்டிருக்கு. ரீசெண்டாக தக் லைஃபோட ஆடியோ லான்ச்சில் நடிகர் கமல்ஹாசன் தமிழிலிருந்து பிறந்தது தான் கர்நாடகா மொழி அப்படின்னு சொல்லியிருந்தார்.
தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷை.
இது மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கி இருந்தது. ஆனால் அந்த சாப்டர் நமக்கு தேவையில்லை. ஆனால் உண்மையிலேயே கர்நாடகா மொழி தமிழ் மொழியிலிருந்து ஆனால் தோன்றிருக்கு அப்படின்றத நாங்கள் இப்போ மூணு பேர்கிட்ட கேட்க போகிறோம். முதலாவது ChatGPT, இரண்டாவது கூகுள் Gemini, மூன்றாவது DeepSeek. ஹே ChatGPT, Karnataka மொழி உண்மையிலேயே தமிழ் மொழியிலிருந்து பிறந்தது தானா?
ஆம், ஒரு அளவிற்கு உண்மை உள்ளது. கர்நாடக மொழி, தமிழ், மலையாளம், தெலுங்கு இந்த அனைத்தும் திராவிட மொழி குடும்பத்தைச் சேர்ந்தவை. அதில் தமிழ் மொழி மிகவும் பழமையானது. குறைந்தது இரண்டாயிரம் தொடக்கம் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. வரலாற்று ஆதாரம்: தமிழ் மற்றும் கன்னடம் இரண்டும் பழைய பிராகிருத மொழிகள், ஓல்ட் டிராவிடியன் இலிருந்து உருவானவை. பழைய கன்னடம் ஆறாம் நூற்றாண்டிலிருந்து வடிவம் பெற்றது. ஆனால் அதற்கு முந்தைய வடிவங்கள் தமிழுடன் நெருக்கமான தொடர்பில் இருந்தன. பழைய சங்க இலக்கியங்களின்படி தமிழின் தாக்கம் தெற்கிந்திய மொழிகளில் இருந்தது. முக்கியமான உண்மைகள்: தமிழ் மற்றும் கன்னடம் இரண்டும் சகோதரி மொழிகள். ஆனால் தமிழ்தான் முக்கிய மூலமாக இருந்ததற்கான பல பண்பாட்டு, இலக்கிய, தொன்மம் சார்ந்த ஆதாரங்கள் உள்ளன. தமிழின் இலக்கணமும் பழைய பாஷை பாவனையும் கன்னடத்திலே காணப்படும். முடிவில் சொல்வதென்றால், கன்னடம் தமிழிலிருந்து நேரடியாக உருவானதல்ல. ஆனால் தமிழுடன் நெருக்கமான உறவிலும் முன்னோடியான தாக்கமும் கொண்டு வளர்ந்தது என்பது வரலாற்று உண்மை.
ஹே Gemini, கர்நாடக மொழி உண்மையிலேயே தமிழ் மொழியிலிருந்து பிறந்தது தானா?
கர்நாடக மொழி, கன்னடம் மற்றும் தமிழ் ஆகிய இரண்டும் திராவிட மொழிக் குடும்பத்தைச் சேர்ந்தவை. இவை இரண்டும் தனித்தனியாக உருவான மொழிகள். கன்னடம் தமிழிலிருந்து உருவானது அல்ல. திராவிட மொழிக் குடும்பத்தில் பல கிளைகள் உள்ளன. தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் போன்றவை வெவ்வேறு கிளைகளைச் சேர்ந்தவை. அவை ஒவ்வொன்றும் அதன் சொந்த வளர்ச்சிப் பாதையை கொண்டுள்ளன. அவற்றின் பொதுவான ஒரு மூதாதையர் மொழியிலிருந்து வந்திருக்கலாம். ஆனால் ஒரு மொழி மற்றொன்றிலிருந்து நேரடியாக உருவாகவில்லை. மொழியின் வரலாற்றை படிக்கும் மொழியாராய்ச்சியாளர்கள், லிங்குவிஸ்டர்ஸ், இந்த மொழிகள் எவ்வாறு உருவானது, எப்போது பிரிந்தது என்பதை ஆய்வு செய்து வருகிறார்கள்.
ஹே DeepSeek, கர்நாடக மொழி உண்மையிலேயே தமிழ் மொழியிலிருந்து பிறந்தது தானா?
கன்னடம் மற்றும் தமிழ் இரண்டும் திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்தவை. ஆனால் ஒன்றிலிருந்து மற்றொன்று உருவானது அல்ல. இவை சகோதரி மொழிகள் என்று கூறலாம். அதாவது இரண்டும் ஒரே மூல மொழியிலிருந்து, அதாவது பழைய திராவிட மொழியிலிருந்து பிரிந்து தனித்தனியாக வளர்ந்தவை. கன்னடம் எதிர்ப்பு தமிழ் உறவு மற்றும் வித்தியாசங்கள். பொதுவான மூலம். கன்னடம் மற்றும் தமிழ் இரண்டும் தென் திராவிட மொழிகள். இவை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரே மூல மொழியிலிருந்து பிரிந்தன. ஆனால் தமிழ் பழமையான எழுத்துப் பதிவுகளை கொண்டது.
தமிழின் தாக்கம் கன்னடத்தில். கன்னடத்தில் சில தமிழ் சொற்கள் கலந்துள்ளன, ஏகா, அம்மா, அப்பா. ஆனால் இது ஒரு மொழி மற்றொன்றிலிருந்து உருவானது என்று அர்த்தமல்ல. வேறுபாடுகள். எழுத்துக்கள். கன்னடம் மற்றும் தமிழ் எழுத்துக்கள் வெவ்வேறு. இலக்கணம். தமிழில் ஐந்து இலக்கணப் பிரிவுகள்: எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. கன்னடத்தில் வித்தியாசமான அமைப்பு உள்ளது. முக்கியமான தகவல். தமிழ் மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான மிக பழைய திராவிட மொழி. கன்னடம் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான தனித்துவ வளர்ச்சி பெற்றது. எளிய சுருக்கம். கன்னடம் தமிழிலிருந்து உருவானதில்லை, ஆனால் இரண்டும் ஒரே மூலத்திலிருந்து பிறந்த சகோதரி மொழிகள்.
இவங்களுடைய கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும், கர்நாடகா மொழி உண்மையிலேயே தமிழ் மொழியிலிருந்தான பிறந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ல லீவ் பண்ணிட்டு போங்க.